भयं सर्वाश्च यादुधान्यः असव्यस्ताम्रो अरुणोदवभ्यस्तु मङ्गलः ये मागुं वृत्राभिराज. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சிவ பூஜா மானசிக வினயாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சிவசூக்ஷ குரவே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சூரவாகனநாதிரூடாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சோக ரோகாதி ஸ்மதினே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சுஜகே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சௌம் ஹ்ரீம் வனபவசர அகோர சிகாருத்ர சம்ஹாரகாரண சுத்தாய ஸ்வாஹா.
அகோரசிகாரத்ர சம்ஹாரகாரண சூன்யமார்க்க தத்பராய ஸ்வாஹா. ஓம் சிம் சம் ஹ்ரீம் வனமோதர அகோரசிகாரத்ர சம்ஹாரகாரண சிகாராத்யந்த சம்பூர்ணாய ஸ்வாஹா.
தேசாபாதன காலாபாதன துர்நிமித்த பிராயச்சித்தார்த்தம் மூலேன ஹோமம் காரயேத். அன்பிற்குரிய மெய்யன்பர்களே, இங்கே பூர்ணாகுதி கொடுக்கப்பட இருக்கின்றமையினாலே
அஸ்ரகோம சாமானிய பூரணாகுதம் குணேதே.
அனைத்து அடியவர்களும் கீழே இருந்து இந்த நிகழ்வை கண்டுகளிக்குமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ரஹோமம் ஹரயேதே. ஓம் அகோராஸ்ராஜ ஹோராஸ்ராஜ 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 ஹோராஸ்ராய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் பம் கும்பட் பாசுபதாஸ்ராய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் பம் கும்பட் பாசுபதாஸ்ராய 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 ஸ்வாஹா.
ஓம் சந்துரிகாத்ராய ஸ்வாஹா. ஓம் துந்துரிகாத்ராய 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 ஸ்வாஹா. ஓம் மாம் ஓம் யோகாத்ராய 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 ஓம் மாம் ஓம் யோகாத்ராய ஓம் மாம் ஓம் யோகாத்ராய ஸ்வாஹா. ஓம் ககாஸ்ராய பண்டோங்காஸ்ராய மோங்காஸ்ராய மோங்காஸ்ராய மண்டோங்காஸ்ராய மோங்காஸ்ராய மண்டோ பிரம்மமே நேத்ரேப்யோ ஸ்வாஹாய ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணியாய ஓம் ஓம் ஈசான எவத்துமே ஓம் ஓம் தத்பிரம ஓம் ஓம் அகோர விஸ்வமே ஓம் ஓம் வாமதேவ ரத்னமே ஓம் ஓம் சத்யோகால பிரம்மமே ஓம் ஓம் சத்யோகால வேத்மே ஓம் ஓம் ஜகத்மே விருதாய ஓம் ஓம் ஜகத்மே துர்மே ஓம் ஓம் விஸ்வமே சிவாய ஓம் ஓம் ருத்ரமே விரதாய ஓம் ஓம் பிரம்மமே நேத்ரேभ्यो ஓம் ஓம் உமேஸ்வராய ஓம் புருஷனந்தமூல உச்சரன் மகாபூரணா வதேவனே ஹரே ஓம். ஓம் சத்யசா குருவா சுரசக்திஞ்ச சம்புடே விரஸ்ய புஷ்பகாம் மதுரலம் கிருத்ய உத்தாய ஓம் சுப்பிரமணியாய வௌஷ இதி மகாபுராண. ஓம் ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் பூர்புவ ஸ்வர. ஓம் ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் விஷ்ணவே ஸ்வாஹா. ஓம் ருத்ராய ஸ்வாஹா. ஓம் அனந்தாய ஸ்வாஹா. ஓம் இந்திராய ஸ்வாஹா. ஓம் அக்னயே ஸ்வாஹா. ஓம் யமாய ஸ்வாஹா. ஓம் நிர்தயே ஸ்வாஹா. ஓம் வருணாய ஸ்வாஹா. ஓம் வாயவே ஸ்வாஹா. ஓம் குபேராய ஸ்வாஹா. ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா. விஷ்ணவே ஸ்வாஹா.
பார்த்தும் திருவருளையும் பெற்றுய வருகை தந்திருக்கின்ற எல்லா அடியவர்களும் இந்த நிகழ்வுகளிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே அமர்ந்திருந்து இந்த நிகழ்வை கண்டுகளிப்பதற்கு எல்லாருக்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் அசஞ்சலாய நம சிரசி. ஓம் கம்பீராய நம சிகாயாம். ஓம் சகல தேவதாய நம ஹவஜே. ஓம் ஆனந்தலோலாய நம நேத்ரே. ஓம் தூரதிருஷ்டிभ्यो நம அஸ்ரே. ஓம் தாதவே நம பூர்வபாதயோகோ. ஓம் காலாய நம. ஓம் காஷ்ணாய நம அபரபாதயோகோ. ஓம் நிமிஷாய நம. ஓம் கடிகாய நம இதி சம்போட்ய தியாயேத். அஸ்வம் வேகம் ஸ்வரூபம் லாங்கோல சமாராசிதம் தேவங்கரோத.
இந்த அஸ்வ பிரத்யட்ச ஸ்கந்தஹோமத்திலே சிறப்பிப்பதற்காக இந்த கிரிகைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இன்றைய நாள் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்கினிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றமையினாலே இந்த பிரத்யட்ச ஸ்கந்தஹோமத்திலே இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து குருமார்களையும் இந்த நிகழ்வினுடைய மண்டபத்துக்கு வருகை தந்து இந்த பிரதட்சண நமஸ்காரத்திலே கலந்து கொள்ளுமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்கினிய சிவாச்சாரிய பெருமக்கள் அனைவரும் இங்கே இந்த நிகழ்வு.
எல்லாம் வல்ல புகழி முருகப்பெருமான் என்பர்களே, இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைய தினம் இந்த யாகத்திலே வேதத்துக்காக இங்கே பல மாவட்டங்களிலே இங்கு இருந்து ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய சேமத்துக்காக இந்த யாகம் சிறப்புற்று ஓங்க வேண்டும் என்று இங்கே பிரதட்சண நமஸ்காரம் சுவாச்சாரிய பெருமக்களினால் இங்கே நிகழ்த்தப்பட இருக்கின்றன. இந்த பிரதட்சண நமஸ்காரத்திலே அவர்கள் இறைவனை வேண்டுகின்ற பொழுதும் இந்த லோகம் சேமமடைய வேண்டும் என்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து அடிவர்களும் நீங்களும் சேர்ந்து இங்கே இந்த பிரார்த்தனை வழிபாட்டிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இன்றைய யாகம் மிக சிறப்பான முறையாசம் இன்றைய தினம் இங்கே நிறைவு பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அடியவர்களுக்கு மகேஸ்வர பூஜை அன்னதான நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்கிறது. அதிலே கலந்து நிகழ்வை சிறப்பித்து பிரார்த்திக்குமாறு பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆத்மார்த்தம் கிரியாமத சகஜரா பிராணாசரீரம் கிருதம் சஞ்சாரப்பதயோ பிரதர்ஷன விதிகே ஸ்தோத்ராணி சர்வாம் கிரா தத்யர்ம கரோமி தத்ததகிலம் शम्भो गुगं सन्मुखम् किं वा पुत्रकलत्रमित्रबहुभिः तेकेन केकेन किं ज्ञात्वा दर्शनं मङ्गुरं सवरुदे दाह्यं मनोदूरदः स्वात्मार्थं कुरु बाह्यदे भय भय ते पार्वती षण्मुखम् आयुर्नश्यते शरणदा तं रक्ष रक्षायुधा। मङ्गलं देवदेवाय राय रायाय मङ्गलम् मङ्गलं नादनादाय कालकालाय मङ्गलम् मङ्गलं कार्तिकेयाय गङ्गापुत्राय
மங்களம் மங்களம் விஷ்ணவே வல்லிநாதாய மங்களம் மங்களம் சம்புபுத்ராய ஜெய வீரேசாய மங்களம் மங்களம் சுகுமாராய சுப்பிரமணியாய மங்களம் மங்களம் தாரகயுதோகன நாதாய மங்களம் மங்களம் சக்திஹஸ்தாய வன்னியாய மங்களம் மங்களம் பகுலோய மகாசேனாய மங்களம் மங்களம் சுவாமிநாதாய மங்களம் சரவணனே அஷ்டநேத்திரபுரேசாய ஷண்முகாயாஸ்து மங்களம் கமலாசனவாகீச வரதாயாஸ்து மங்களம் ஸ்ரீகௌரி கற்பயாய ஸ்ரீகண்டநாதாய மங்களம் ஸ்ரீகாந்தபாகினேயாய ஸ்ரீவசந்தாய மங்களம் ஸ்ரீவல்லி ரமணாய ஸ்ரீகுமாராய மங்களம் ஸ்ரீதேவசேனகாந்தாய ஸ்ரீவாகாய மங்களம் மங்களம் புண்ணியரூபாய புண்ணியலோகாய மங்களம் மங்களம் புண்ணியசசே மங்களம் புண்ணியதோசே மங்களம் புண்ணியதோசே. கரசரணகிருதம் வா கர்மயம் காயம் வா சிரவணனம் வா மானசம் வா அபராம் விகிதம் அவிகிதம் வா சர்வமேவ ஸ்ரீ குபதேவசம் சுவாமிநாத பிரபோ.
பிரார்த்தனை செய்தோம். சுவாமி, சிறியவர்களாகிய எங்களுடைய இந்த பிரார்த்தனையை தாங்கள் பூரணமாக ஏற்று இந்த ஓராண்டு பூர்த்தியிலே இந்த மகோன்னதமான
அதி உத்தமமான இந்த அஸ்வ பிரத்யக்ஷ யாக ஸ்கந்த ஹோமத்தை செய்வதற்கு அருள் பாலித்துள்ளீர். சுவாமி, தங்களுடைய கருணை என்னவென்று சொல்ல, தங்களுடைய கருணையினாலே இந்த அஸ்வ பிரத்யக்ஷ பூஜா ஸ்கந்த ஹோமம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மகோன்னதமான யாகத்தினுடைய கிரியாவாக வழிபாடுகள் எல்லாம் தங்களுடைய திருவடியிலே நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். சுவாமி, சிறியவர்கள் ஆனால் எங்களுடைய ஆசை மட்டும் எங்களுக்கு தங்களுடைய திருவருள் முழுவதும் எங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு பேரவா, இந்த நாட்டிலே வாழுகின்ற சகல ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற ஒரு பேரவா. சுவாமி, அஸ்வ பிரத்யக்ஷ பூஜா ஸ்கந்த ஹோம சம்பூர்ணார்த்தம் மம தவ பாதாரவிந்தயோः அனந்தகோடி பிரதட்சண நமஸ்காரம் சமர்ப்பய.
தற்பொழுது இங்கே பிரதட்சண நமஸ்காரம் இடம்பெற்று அகோரதோஷமாக இங்கே கொலுவைக்கப்பட்டிருக்கின்ற கஜேந்திரனுக்கு கையால் காட்டுகின்ற நிகழ்வு. எல்லார் அடியவர்களையும் சேர்ந்து இந்த உலகத்தினுடைய சேமத்திற்காக எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக எல்லாம் வல்ல இந்த சண்முக பகவான் கார்த்திகேயனை
பலவிகரணாய நமோ பலாய
பிரார்த்திக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சர்வகூடரமணாய நமோ மனோன்மனாய நம.
நீங்கள் கேட்கின்ற